அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய 22வது நாளான இன்று சான்றோர் பாடசாலையினுடைய 22வது வகுப்பிலே என்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். இதில் தன்னடக்கம் சம்பந்தமான தலைப்பில் இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். இமாம் அவர்கள் சொல்வதாக யூனுஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அறிஞர்களில் பல மக்களை பார்த்திருக்கிறேன். அவர்களில் ஒருவர் மக்களோடு அமர்வார். அந்த மக்கள் அவரை வாய் பேச முடியாதவர் என்று எண்ணுவார். அவருக்கு வாய் பேச முடியாமை என்பது இருக்காது. நிச்சயமாக அவர் ஒரு மார்க்க சட்ட நிபுணராக அவர் இருப்பார் என்பதாக அவர்கள் சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலத்து அறிஞர்களுடைய மேலான பண்புகளை இந்த கூற்று விவரிக்குது. எப்படி அக்காலத்தினுடைய அந்த அறிஞர்கள் மிக அடக்கமானவர்கள், அலட்டி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, மிக பணிவுள்ளவர்கள், பகட்டை விரும்ப மாட்டார்கள். தெரிந்தாலும் கூட தெரியாததை போல அமைதியாக இருப்பார்கள். அவர்களுடைய கல்வி ஆழமாக இருப்பதை போன்று அவர்களிடம் அடக்கமும் பணிவும் என்பது அதிகமாக இருக்கும். அவர்கள் பிறரிடமிருந்து நல்ல விஷயங்களை கேட்க தான் அதிகமாக ஆசைப்படுவார்களே தவிர குறைவாகத்தான் அவர்கள் பேசுவார்கள். அதுவும் நிர்பந்தம் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் பேசுவார்கள். தங்களை விட அதிகம் அறிந்த ஒருவர் சபையில் இருக்கிறார் அல்லது அருகில் இருக்கிறார் என்று தெரிந்துவிட்டால் வாய் திறக்க மாட்டார்கள். அந்த அறிஞரிடம்தான் அவர்கள் என்ன செய்வாங்க, திரும்புவார்கள். இந்த இடத்தில் பேசவில்லை என்றால் அல்லது வாய் திறக்கவில்லை என்றால் அல்லாஹ் குற்றம் பிடிப்பான் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் மட்டும்தான் அவர்கள் பேசுவார்கள். அவர்கள் வாய்ப்பை தேடி அலைய மாட்டார்கள். சபைகளை நோக்கி அவர்கள் ஓட மாட்டார்கள். மிம்பர்களில் ஏறி நிற்க அவர்கள் விரும்பவே மாட்டார்கள். கல்வியை கற்பதிலும் தங்களுடைய உள்ளங்களை சீர்திருத்தம் செய்வதிலும் கற்றதின்படி நல்ல அமல்களை செய்வதிலும் இறை வழிபாட்டிலும் அவர்கள் கவனம் செலுத்துவார்கள். ஆகவேதான் மக்கள் அவர்களை தேடி வந்தார்கள். அவர்கள் மக்களை தேடிச் செல்லவில்லை. சபைகள் அவர்களை அழைத்தன. அவர்கள் சபைகளின் வாய்ப்புகளை எதிர்பார்க்கவில்லை. மிம்பர்களில் ஏறி பிரசங்கம் கொடுக்க அழைப்புகள் வந்தன. அவர்கள் அவற்றின் மீது ஏறி நிற்க ஆசைப்பட்டதில்லை. அவர்கள் ஒதுங்கி ஓடினார்கள். மக்கள் அவர்களை சுற்றி வளைத்தார்கள். மக்களிடம் பெயர் புகழ் பரவுவதை அவர்கள் வெறுத்தார்கள். தங்களது அமல்களையும் வழிபாட்டையும் அவர்கள் மறைத்து மறைத்து செய்தார்கள்.
தங்களிடத்தில் கேட்டு வரக்கூடியவர்களிடம் அவர்கள் கேட்பது தங்களுக்கு தெரிந்திருந்தாலும் கூட மூத்தவர்களிடம் அதை கேளுங்கள், அல்லது என்னை விட அதிகம் தெரிந்தவர்களிடத்தில் கேளுங்கள் என்று சொன்னவர்கள் தங்களுக்கு தெரியாத ஒன்றை பற்றி பேசுவார்களா நினைத்து பாருங்கள். ஆனால் இன்றைக்கு தன்னை விட கல்வியாளர் இல்லை, தன்னை விட மிகப்பெரிய பேச்சாளர் யாரும் இல்லை, தன்னை விட அறிஞர் யாரும் இல்லை, தன்னை விட ஃபத்வா கொடுக்கக்கூடியவர் யாரும் இல்லை, தனக்கு மேல் அறிந்தவர்கள் யாரும் இல்லை என்று எண்ணக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் 48 கேள்விகள் கேட்கப்பட்டன. 48 கேள்விகள். அதில் 31 கேள்விகளுக்கு லா அத்ரி, எனக்கு தெரியாது என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். மற்றொரு முறை 40 கேள்விகள் கேட்கப்பட்டன. ஆனால் 5 கேள்விகளுக்கு மட்டும்தான் பதில் கொடுத்தார்கள். மீதி 35 கேள்விகளுக்கு லா அத்ரி, எனக்கு தெரியாது என்றார்கள். இப்படி நபித்தோழர்களிலும் தாபீன்களிலும் பல நூறு பேரை பற்றி நாம வரலாற்றில் நாம் பார்க்கலாம். அவர்கள் எப்படி கல்வியில் பேணுதலுடன் இருந்தார்கள், அடக்கமாக இருந்தார்கள். தெரியாத விஷயங்களை பற்றி கேட்கப்பட்டால் எந்தவித கூச்சம் இல்லாமல் தெரியாது என்று சொல்வார்கள். கல்வி சபையில் கலந்து கொண்டால் ஆசிரியர் பேசும்போது வாய் மூடி செவிதாழ்த்தி அவர்கள் கேட்பார்கள். தங்களுக்கு தெரியும் என்று காட்டிக்கொள்ள மாட்டார்கள், அதை விரும்ப மாட்டார்கள். தான் பெரும் ஒரு சட்டமேதையாக இருந்தும் தேவையின்றி பேசாமல் அமைதியாக அந்த சபை முழுக்க இருந்த அந்த அறிஞர்கள் எங்கே? ஆனால் எல்லா சபைகளிலும் தான் அழைக்கப்பட வேண்டும், தன்னை மக்கள் பேச வைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நாம் எங்கே? அன்று அந்த அறிஞர்கள் வாய்மூடி பேசாமல் இருந்ததால் அவரை ஊமை என்று மக்கள் எண்ணினார்கள். இன்றோ இவர் தனது பேச்சை நிறுத்த மாட்டாரா என்று மக்கள் எண்ணக்கூடிய அளவிற்கு சில அறிஞர்கள் அல்லது பேச்சாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்களினுடைய பண்பு அதிகம் என்பது மௌனமாக இருப்பதுதான். தேவையில்லாமல் பேசாதே, நன்மையை மட்டும் பேசு என்று அறிவுரை கூறியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டபோது அதன் பதில் தனக்கு தெரிந்திருந்தும் கூட சபையில் மூத்தவர்கள் இருக்கிறார்கள், அபூபக்கர் இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மாயின் போன்றவர்கள் இருந்தார்கள் என்று வாய்மூடி இருந்த அப்துல்லா இப்னு உமர், உமருடைய மகன், அவருடைய வரலாறுகளை படித்து உருவான மேன்மக்கள் தான் அந்த சான்றோர்கள். யா அல்லாஹ், கல்வியையும் கல்வியாளர்களுடைய நல்ல குணங்களையும் எங்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், பலன் தராத கல்வியை விட்டும் அறியாதவர்களினுடைய குணங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.